கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் அறுபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். உம்முடைய மந்தை அதிலே தங்கி இருந்து இருந்தது. உம்முடைய மந்தை அதிலே தங்கி இருந்தது. தேவனே, உம்முடைய தயையினாலே ஏழைகளை பராமரிக்கிறீர். சங்கீதக்காரன் தாவீது அருமையாக ஒரு பாட்டை இதை பாடியிருக்கார். இதில் ஒரு சிறப்பான வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவனே உம்முடைய தயையினாலே தயவினாலே ஏழைகளை பராமரிக்கிறீர். எவ்வளோ ஒரு அருமையான அன்பு நிறைந்த ஒரு வார்த்தை பாருங்க. கடவுளுடைய அன்பை எப்படி அழகா சொல்றார் பாருங்க. என்னன்னு, ஏழைகளை பராமரிக்கிறது. பராமரித்தல்னா என்ன தெரியுமா? நம்ம வீட்டில் ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் நம்ம பராமரிப்போம். நம்ம வீட்டில் ஒரு மாடு அல்லது ஒரு ஆடோ கோழியோ வளருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நாம் பராமரிப்போம். இன்னும் சொல்லப்போனால் நிறையா வீட்டில் பாருங்கள் நாய்கள் இருக்குது, அதை ரொம்ப பராமரிப்பாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, அதை வந்து அது மேலே இருக்கக்கூடிய அந்த ஈக்களை எல்லாம் எடுத்து போடுறது, அதை குளிக்க வைக்கிறது, இப்படியெல்லாம் பராமரிப்பாங்க. எதுக்குன்னா எந்த நோய் நொடியும் அதை அண்டிடக்கூடாது, அது வந்து ரொம்ப பத்திரமா இருக்கணும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பராமரிப்பு நடக்கும். வாகனங்களை பராமரிப்போம். நம்ம டூ வீலரில் போகிற வரோம் இல்லைங்களா, அந்த வாகனத்தை என்ன பண்ணுவோம், வருஷத்துக்கு ஒரு முறை கொண்டு போய் ஒர்க் ஷாப்பில் கொடுத்து அதை நீட்டாக என்னென்னவெல்லாம் அதில் தேஞ்சு போயிருக்குதோ, என்னென்னவெல்லாம் அதில் உடஞ்சி போயிருக்குதோ அதையெல்லாம் மாற்றி புதுசாக்கி மறுபடியும் நாம் அதை பயன்படுத்துவோம். ஏன்னா நம்முடைய பயன்பாட்டுக்கு நாம் பயன்படுத்துகிற போது அதில் எந்த ஒரு குறைகளும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன செய்வோம், அதை பராமரிப்போம். அதுக்கு பேர் தான் பராமரிக்கிறோம். பழுதடையாமல் பார்த்து கொள்வது தான் பராமரிப்பு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். பழுதடையாமல், சேதமடையாமல், வீணாக போகாமல், கெட்டு போகாமல் இருக்குது இல்லையா, அதுதான் பராமரிக்கிறதுன்னு பேர். இப்போ இங்கே ஒரு வார்த்தை சொல்றாரு, உம்முடைய தயவினாலே, தயையினாலேன்னு அங்கே இருக்கு, தயவினாலே ஏழைகளை பராமரிக்கிறேன். அப்ப ஏழ்மையாய் இருக்கக்கூடிய மனிதன் அவனுக்கு என்னவெல்லாம் தேவை இருக்கு?
நினைச்சு பாருங்க. உணவு தேவை இருக்கும், உடை தேவை இருக்கும், தங்கும் இடம் தேவை இருக்கும், இல்லைங்களா? இதெல்லாம் அவனுக்கு வந்து தேவை. அவனுக்கு நிரந்தரமாக அது இருக்காது. பரதேசிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கும் பரதேசிகளுக்கும் அது இருக்காது, நிரந்தரமாக இருக்காது. இவர்கள் யாரை நம்பி இருக்கிறார்கள்னா கடவுளை நம்பி இருக்கிறாங்க. இப்ப கடவுள் அப்படிப்பட்ட ஏழைகளையும் பரதேசிகளையும் என்ன பண்றாரு? பராமரிக்கிறார். என்ன பண்றாரு? பசிக்கிறப்ப அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். அவர்கள் நிர்வாணமாக்கப்படுகிற போது அவர்களுக்கு உடை கொடுக்கிறார். இரவிலே அவர்கள் தங்குவதற்கான இடம் கொடுக்கிறார். அப்படின்னா ஒரு பெரிய லாட்ஜ் எடுத்து அந்த லாட்ஜில் வந்து பல லட்சம் செலவு பண்ணி தங்க வைக்கிறாரா? இல்லை. மரியாளும் யோசேப்பும் குடிமதி பெறுவதற்காக ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அவங்க இரவு நேரத்தில் பயணித்ததுனால தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும். அதனால சத்திரத்தில் போய் தங்குனாங்கன்னு வேதத்தில் இருக்கு. அப்போ ஏழைகளும் எளியவர்களும் பரதேசிகளும் தங்குவதற்கென்று சத்திரங்களை ஏற்படுத்தினார். கோயில் பார்த்தீங்கன்னா கோயில் வாசல், சத்திரம், இந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்க போய் தங்கிடுவாங்க. அது பாதுகாப்பாகவும் இருக்கும். இன்னொரு விஷயம், மழையினாலேயோ வெயில்னாலேயோ அவங்களுக்கு பாதிப்பும் வராது. அப்போ ஏழைகளை தங்குவதற்காக சத்திரங்களையும் ஆலய வாசல்களையும் ஆலய பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்டபங்களையும் அவர் கொடுப்பார் ஏழைகளுக்காக. சாப்பாடு ஆண்டவர் சொல்றாரு, பறவைகளை போஷிக்கிற கடவுள் ஏழைகளை போஷிக்காம இருப்பாட்டா? ஏற்ற நேரத்தில் அவர்களுக்கு உணவு ஏதாவது ஒரு வகையில், பிரியாணி தான் சாப்பிடணும்னு இல்லை, சாப்பாடு தான் சாப்பிடணும்னு இல்லை, இட்லி தோசை பரோட்டா தான் சாப்பிடணுங்கிறது கிடையாது. ஏதாவது ஒன்று, பழங்களினால் கூட வயிற்றை நிரப்புகிற ஒரு சூழ்நிலை. பழம் நிறைய பழங்களை கொடுத்து கூட வயிற்றை நிறைச்சிருவாங்க. ஏதாவது ஒரு வழியில் அவர்களுக்கு உணவை தந்து அவர்களுடைய பசியை போக்குகிற கர்த்தர். உடை அப்படிதான். ஏ பெரிய பேண்ட் ஷர்ட் தான் போடணும்னு கிடையாது, வேட்டி ஷர்ட்டு தான் கட்டணும், புடவை தான் கட்டணும், சுடி தான் போடணும் அப்படியெல்லாம் கிடையாது. நம்முடைய சரீரத்தை மானத்தை மறைப்பதற்கு உடை, ஏதாவது ஒரு உடையா இருக்கும் கொடுப்பார். அன்பானவர்களே, காட்டு புஷ்பங்களை வண்ண வண்ணமாக மாற்றினார். பறவைகளுக்கு விதவிதமாக உணவு கொடுக்கிறவர், மிருகங்களுக்கு விதவிதமாக உணவு கொடுக்கிறவர், ஏழைகளுக்கும் கொடுப்பார். அன்பானவர்களே, நம்ம எதை குறிச்சும் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஒருவேளை நம்ம ஏழையா இருந்தா நமக்கும் கர்த்தர் பராமரிப்பார், நம்மையும் பராமரிப்பார். ஏன்னா நாம ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்கோம், சாப்பாடு இல்லை, துணிமணி இல்லை, தங்குறதுக்கு இடம் இல்லை, இதெல்லாம் இல்லைன்னு ஆண்டவரோட சமூகத்தில் நம்ம முறையிடுகிற போது கர்த்தர் நமக்கு அதை தர காத்திருக்கிறார். சரி, இப்போ நாம அந்த நிலையை கடந்து ஒரு ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறோம்.
நமக்கு சாப்பிட்றதுக்கு இருக்குது, துணிமணிக்கு இருக்குது, தங்குறதுக்கு இடம் இருக்குது, நம்முடைய சம்பாத்தியம் இருக்குது, நமக்கு வருமானம் இருக்குது. அப்போ நம்மை கொண்டு ஏழைகளை பராமரிப்பார். நல்லா தெரிஞ்சுங்க, நாம ஏழைகளாக இருந்தோம்னா வேறொருவரை கொண்டு கர்த்தர் நம்மை பராமரிப்பார். இல்லை நாம ஓரளவுக்கு தகுதியானவர்களாக இருந்தோம்னா நம்மை கொண்டு கர்த்தர் ஏழைகளை பராமரிப்பார். ஏதாவது நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலான்னு அப்படிங்கிற எண்ணத்தை நமக்குள்ள உருவாக்கு. அட பழைய துணி நம்மளதெல்லாம் இருக்குது, நிறைய போடாமல் இருக்கிறோமே, இது பார்த்து துணி இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஏழைகளுக்கு நம்முடைய துணிகளை கொண்டு போய் கொடுத்துருவோம். தங்குறதுக்கு ஒரு வழிப்போக்கன் ஒரு பரதேசி போகிறான், தங்குறதுக்கு இடமில்ல, வர மழை வருது, எப்பா இங்கே வா, இந்த ஓரமாக இந்த முன்னால் இந்த போர்ட்டிகோவில் கொஞ்ச நேரம் உட்காந்துரு, இங்கே இருந்துட்டு மழை விட்ட உடனே போகும். அல்லது இந்த சாலையில் இந்த திண்ணையில் கொஞ்ச நேரம் உட்காரு, மழை விட்ட உடனே போகும். அல்லது ராத்திரி ரொம்ப அதிகப்படியான இரவாயிடுச்சு, கொஞ்சம் படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு போகும். நம்மை கொண்டு கர்த்தர் போஷிப்பார், பராமரிப்பார் அவர்களை. அன்பானவர்களே, மனித நேயமும் மனித அன்பும் நமக்குள்ள விதைக்கிற போது கடவுள் எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதை நாம் செய்வோம். நாம் ஒரு தகுதியாக இருக்கிறப்ப, இல்லை நம்ம ரொம்ப ஏழையாக இருக்கிறப்ப நமக்கு வேற யாராவது ஒருத்தர்கிட்ட பேசி நமக்கு செய்ய செய்வோம். அவர்தான் கர்த்தர். அன்பானவர்களே, பராமரிக்கிற கர்த்தர். ஏன்னா பசியினால ஏழைகள் வாடிவிடக்கூடாது, பசியினால இறந்து போயிடக்கூடாது, ஆடை இல்லாமல் அசிங்கப்பட்டுறக்கூடாது, தங்குறதுக்கு இடம் இல்லாமல் எங்கேயோ ஒரு இடத்துல விழுந்தோ அல்லது எங்கேயோ ஒரு இடத்துல பூச்சி முட்டை இருக்கிற இடத்துல போய் படுத்தோ அவர்கள் வாழ்க்கை இழந்து போயிடக்கூடாது. அதனால எதையும் இழந்து போகாதபடிக்கு எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ்வதுதான் பராமரிப்பு. அப்படி செய்வார் கடவுள். அன்பானவர்களே, நீங்களும் நானும் ஏழையா இருந்தால் வேறொருவரை கொண்டு நம்மை பராமரிப்பார். ஒருவேளை நாம் தகுதியுள்ளவர்களாக இருப்போமே ஆனால் நாம் ஏழைகளை பராமரிக்க பராமரிக்கிறவர்களாக இருக்கணும். ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய பாடம். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை கொண்டு பேசுவார், என்னை கொண்டு பேசுவார். ஏழைகளை பராமரிக்க நாம் கர்த்தரோடு கூட இணைந்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தாவே, நீர் ஏழைகளை பராமரிக்கிறீர். உம்முடைய மந்தையின் ஆடுகளைப் போல ஏழைகளையும் நீர் பராமரிக்கிறீர். அப்படி ஒரு பராமரிப்பிற்குள்ளாக நாங்கள் ஏழைகளாய் இருந்தால் உம்முடைய பராமரிப்பிற்குள்ளும், நாங்கள் தகுதியுடையவர்களாய் இருந்தால் ஏழைகளை நீர் பராமரிக்க சொல்லுவதை நாங்கள் நிறைவேற்றுகிறவர்களாயும் இருக்க நீர் கிருபை பாராட்டும். உம்முடைய இரக்கமும் உம்முடைய கிருபையும் உம்முடைய அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். இந்த நாள் இந்த அனுதின உணவிலே நாங்கள் மனித நேயத்தை கற்றுக்கொண்டவர்களாக, என்னைப் போலவே பிறனையும் நேசிக்கக்கூடிய அந்த உயர்ந்த பண்பை பெற்றுக்கொண்டவனாக பெற்றுக்கொண்டவர்களாக நாங்கள் வாழ நீங்கள் கிருபை பாராட்டுங்கள். உம்முடைய வசனங்கள் எங்களை வழி நடத்தட்டும். எல்லாவற்றையும் உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.